கேட்டோனே அது துறவி என்ன பதில் சொல்லும்? அந்த அம்மா சொல்லிச்சு, என் குழந்தைகள் என்றுச்சு. துறவிக்கு எல்லாரும் குழந்தைகள் குழந்தைகள். இவன் உடன் இவன் கேட்டதே வம்புக்கு தான் கேட்டவன். கேட்டோனே இந்த அம்மா குழந்தைகள் சொன்னோனே, உங்க குழந்தைகள் என்கிறீர்களே, ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இருக்கிறார்களே, அண்ணன் தங்கையும் கல்யாணம் பண்ணினார்களா என்று கேட்டான். இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே இளங்கோவடிகள் சொல்லுகிறார், கண்ணகிக்கு அதை தாங்க முடியலையா, காதை பொத்தி கோவலன் முதுகுல அப்படியே முகத்தை சரிச்சு கொண்டாளாம். ஒரு துறவிக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு பாருங்க. காதை பத்தி இந்த பெண்கள் இயல்பு அது. கணவன் முதுகுல அப்படியே தன் முகத்தை புதைத்துக் கொண்டார். என்ன தெரியுமா, இந்த வார்த்தை அவளுக்கு இவ்வளவு கடும் வார்த்தையா பட்டது. இப்ப நமக்கு இதெல்லாம் சிம்பிள். அவனவன் வீட்டுல வீட்டு பிள்ளைகளுடைய கெட்ட வார்த்தை பேச ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா நமக்கு அதுதான் சினிமா எல்லாம் சொல்லி தருது. அப்படி பேச ஆரம்பிச்சுட்டார்கள். அப்ப இது கேட்டோடனே கவுந்தியடிகளுக்கு கோபம் வந்துட்டது. இவன் வம்புக்கு பேசுறான்னு தெரியுது. அந்த அம்மா உடனே சொன்னா, முள்ளுடை காட்டில் முதுநெறி ஆகுவீர் என்றார். பனிஷ்மெண்ட பாருங்க. ஏன்னா உனக்கு நரி குணம் தானே இருக்கு, நரியா போ. ஏன் குணம் ஒன்று வடிவொன்றாக இருக்க வேணும்? நரி குணம் இருந்தபடியே தான் இந்த கேள்வி கேட்டேன். ஆகவே உனக்கு அந்த வடிவமே வரட்டும். உனக்கு தண்டனையா தருகிற பொழுது சும்மா நரியா வந்தா நீ நரியா இருந்து நான் ரொம்ப நஷ்டப்படுத்துவேன். ஆகவே கிழட்டு நரியா போடான்னு அந்த அம்மா. கிழட்டு நரியா போனாலும் நீ கெட்டவன் இங்க இருந்தாலும் கெடு. அதனால நீ எப்படிப்பட்ட காட்டில போக வேண்டாம், முள்ளுடை காட்டில் முதுநரி ஆகுவீர் என்றார். இளங்கோவடிகள் சொன்னார், அந்த அம்மா வாய் சொல்லி வாய் மூட அவன் நரியானான். இதுதான் நிறைமொழி மாந்தர் வார்த்தை. வார்த்தையை சும்மா வாயில விடக்கூடாது. ஆகவே வார்த்தை என்பது செயற்கருவிகளிலே ஒன்று. ஒரு பிள்ளைய கூப்பிடுகிற பொழுது, ராசா இங்க வாடா, இதை எடுத்துக்கொடு சொன்னோனே சந்தோஷமா வருது. டேய் இங்க வாடா, இன்னொன்னு இப்படியும் முறைச்சு கொண்டு வருகிறது. வார்த்தை தான், ஒண்ணு நம்ம பண்ணல. வார்த்தை எதிராளியிடம் பயன் விளைக்கிறதா இல்லையா? ஆகவே அதுவும் செயற்கருவியிலே ஒன்றாக கொண்டு வாக்கு என்பதை முதல் செயற்கருவி ஆக்கினார். எங்கே? ராஜச அகங்காரத்திலே. ராஜச அகங்காரம் எதற்கு அடிப்படை? செயலுக்கு அடிப்படை. சாத்வீகம் அறிவுக்கு அடிப்படை. அறிவுக்கு அடிப்படையான அந்த சாத்வீக குணத்திலிருந்து 6 கருவிகள் தோன்றிவிட்டன. மெய்வாய், கண்மூக்கு, செவி, மனம், ஆறும் தோன்றிவிட்டது. இப்ப ராஜசம் செயலுக்கு அடிப்படையான குணம். ஆகவே ராஜசத்திலே இருந்து செயற்கருவிகள் தோன்ற தொடங்குகின்றன. முதல் கருவி என்ன தோன்றியது என்றால் வாக்கு தோன்றியது. வாக்கு ஒரு அடிப்படை குணம், வாக்கு தோன்றியது. அதற்கு பிறகு பாணி. பாணி என்றால் கை, பாதம். அடுத்து அதுக்கு பிறகு பாதம். பாதம் என்றால் கால். கால் கருவியினுடைய வேலை என்றால் உடம்பை தூக்கி கொண்டு போய் எல்லா இடமும் காட்டும்.
இந்த காலுக்கு அதானே வேலை, கண்ணை மூக்க காதை எல்லாம் அங்கங்க கொண்டு போகும். சத்தங்க பக்கத்து வீட்டுல சண்டை நடக்குதா, ஜன்னல் ஓரமா போய் நிக்க வச்சு காதை கொடுக்கும். அடுத்த என்ன பாருங்க, அப்ப கால் இருந்தா தான் அது கொண்டு போக முடியும். அப்போ அடுத்த கருவி பாதம். அது மட்டும் போதாது, இடத்திலே கிட்ட போய் தூர போனால் போதாது, அங்க போனா இருக்கிற பொருளை எடுத்து நமக்கு கிட்ட கொண்டு வர வேணும், தூர வைக்க வேண்டும் என்றால் கை என்ற ஒன்று வேணும். அதுக்கு பாணி என்று பெயர். இப்ப இதுல வந்துவிட்டேன், கால் இங்க கொண்டு வந்து விட்டது. இப்ப இந்த டம்ளரை எடுத்து நான் தண்ணி குடிக்க வேணும்னு வைங்க, கொஞ்சம் குடிச்சிடுறேன். இப்ப இந்த கை இல்லாவிட்டால் காலால கிட்ட வரலாம், இதை எப்படி குடிக்கிறது? அப்ப இந்த கடவுளுடைய அற்புதங்களை பாருங்க, அதாவது உறுப்புகளை அந்தந்த மாதிரி வச்சிருக்கிறார். கையை இப்படி மடக்கலாம், நீட்டலாம், சண்டை பிடிக்கிறதுக்கு வைக்க இல்லை, மடக்கலாம் நீட்டலாம். அது மாதிரி பாருங்க, கையை அமைப்பே பாருங்க. இந்த கை இருக்கிறது அல்லவா, நம்முடைய கை நீங்க நடக்கிற பொழுதோ பழக்கிற பொழுதோ இப்படிதான் இருக்கு. கையை இப்படி பிடிச்சு கொண்டு நடக்க முடியாது, இப்படிதான் கை இருக்கு இயல்பா. நீங்க நில்லுங்கன்னா கையை எப்படி நிப்பீங்க? இப்படி யாராவது கையை வச்சு நிப்பீங்களா? என்ன சொல்றார் கடவுள்? மற்றவன்ட்ட வாங்கி பழகாதே. ஏன் இப்படி வச்சா தெரியுமோ? கொடுத்து பழகு. கை அமைப்பே அப்படி இருக்குது, கொடுத்து பழகு. இது சும்மா விளையாட்டா சொல்றது, ஆனா அதுல உண்மையும் இருக்கு. அப்ப கையை என்ன செய்யும்? பாணி. பாணி என்ன செய்யும்? கொடுக்க, வாங்க, எடுக்க, வைக்க, இதுக்கு உதவும். பாணி என்றால் கை என்பதை எப்படி ஞாபகம் வைத்திருப்பது? தண்டபாணி என்று முருகனுக்கு பெயர். தண்டை கையிலே வைத்திருப்பவன் தண்டபாணி. கோதண்டபாணி என்று ராமனுக்கு பெயர். கோதண்டத்தை கையில் வைத்திருக்கிறவன் கோதண்டபாணி. பாணி என்றால் கை என்பதை இப்படி ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம், அதுக்காக சொல்லுகிறேன். அது மட்டும் இல்லை, தாளத்துக்கு சங்கீதத்துல தாளம் இருக்குதுங்களே, பாணி என்று ஒரு பெயர். சங்கீதம் படித்தவர்களுக்கு தெரியும். பாணி என்றால் தாளம். ஏனென்றால் கையால் போடப்படுவதால் அதற்கு தாளம், தாளத்திற்கு பாணி என்று பெயர். குழந்தைகளுடைய பருவத்தை பாடுகிற பொழுது நம்முடைய பெரியவர்கள் சப்பானி பருவம் என்று ஒரு பருவம் வைத்தார்கள். ஏன் அந்த பெயர் வந்தது தெரியுங்களா? குழந்தை பிறந்து கொஞ்சம் கொஞ்சமா தவழ்ந்து எழும்பி உட்கார்ந்த உடனே கையை இப்படி இப்படி தட்டும். சப்பென்று கையை தட்டுவதால் அது சப்பானி பருவம். பொருள் எல்லாம் சொல்றோம், அர்த்தம் தெரியாம தான் இதனால் வரைக்கும் சொல்லிக் கொடுக்கிறோம். ஏன் சப்பானி பருவம்? குழந்தைக்கு வேலையே அது அந்த கருவியை பயன்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. முதல் இப்படி இப்படி தட்டும், தட்ட ஆரம்பிச்சுன்னா அந்த குழந்தை அது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். குழந்தை தட்ட வேணும்.
ஏன்னா பெற்றோர்களுக்கு குழந்தையினுடைய ஒவ்வொரு அசைவும் அழகுதான்களே. மயக்குறு மழலையர் என்றார் சங்கப்புலவர். அது இருந்த அழகு நிக்க அழகு, ஒவ்வொன்றும் புதுசு புதுசா செய்ய செய்ய பெரிய அழகு. அப்ப அந்த கை தட்டுறதுக்கு சப்பானி பருவம். அப்ப இதெல்லாம் வச்சா பாணி என்றால் கை என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். பாதம் பயன்படுத்துகிற சொல் என்றபடியால் தேவையில்லை. அப்ப செயல் கருவி மூன்று வந்து விட்டது, வாக்கு, பாதம், பாணி. இவ்வளவும் போதுமா என்று கேட்டால் உடம்பு தொடர்ந்து இயங்க வேண்டும். உடம்பினுடைய பயன்பாட்டிலே ரெண்டு பயன்பாடு இருக்கிறது. ஒன்று, இப்ப இதெல்லாம் செய்துட்டோம், இது மட்டும் செய்துட்டோம். உடம்பு இயங்க வேண்டுமானால் உடம்புக்கு பெட்ரோல் அடிக்க வேணும். காணிய இது ஒரு கருவி தானே பாருங்க, அது ரொம்ப தெளிவா அதுல இருக்க வேணும். இந்த கருவி, இது நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு கருவி. இந்த கருவி இயங்க வேணும். இயங்குறதுல என்ன அடிக்கணும்? பெட்ரோல் அடிக்க வேணும். பெட்ரோல் அடிச்சா கழிவு வரும். பெட்ரோல் அடிச்சா கழிவு வரும். இடக்கடை வாகனத்தை சர்வீஸுக்கு விடுறீங்க இல்ல, அது கழிவு வந்துடும். கழிவு ரொம்ப சேர்ந்தா வந்து அந்த கருவி இயங்காது. அப்ப உடனே உடனே கழிவை வெளியேற்ற வேணும். அப்பதான் புது பெட்ரோல் அடிக்கலாம், அப்பதான் புதுசா இயங்கும். கடவுள் அதுக்காக என்ன பண்ணினார், உடம்புல அந்த கழிவகற்றுற ஒரு கருவி வைத்தார். மலம் சலம் முதலியவற்றை அதற்கு பாயு என்று பெயர். பாயு என்று, அதாவது கழிவு போய் கொண்டிருக்காவிட்டால் கொஞ்ச நாள்ல உடம்பு படுதா போய் செத்து போவான். அப்ப கழிவு போக வேணும், வெளியேற்றிக் கொண்டே இருக்க வேணும். அதுக்கு வச்சிருக்க கருவிக்கு பெயர் பாயு. அவ்வளவும் போதுமா என்று கேட்டா, ஒரு உடம்பு இன்னொரு உடம்பை உருவாக்கினால்தான் ஆன்மாக்கள் தொடர்ந்து தோன்றி தோன்றி கர்ம அனுபவங்களை பெற்றுக் கொண்டிருக்கலாம். அப்ப உடம்பு இன்னொரு உடம்பை தோன்றுவதானால் ரெண்டு உடம்பினுடைய சேர்க்கை, சிற்றின்ப சேர்க்கை நிகழ வேண்டும். சிற்றின்ப சேர்க்கை நிகழ்வதானால் அதுல ஒரு இன்பம் பிறக்க வேண்டும். இன்பம் பிறக்காட்டி ஒருத்தர் அது பண்ண மாட்டான். சந்தோஷம்ங்கிறதுக்காக தானே உடல் உறவு முதலியவை நடக்கிறது. நான் கொஞ்சம் இந்த லெவல்ல பேசுறபடியா பேசுவேன், நீங்க ஒன்றும் வெக்கப்படாதீங்க. அப்ப இன்பம் என்ற ஒரு உணர்ச்சி தோன்றபடியா தானே அந்த உறவு பற்றிய நாட்டம் இருக்கிறது. அப்ப அந்த இன்பம் என்ற உணர்ச்சி நமக்கு இருக்க வேண்டும். இருந்தா தான் அடுத்த உடம்பு தோன்றும். அதுக்காக ஒரு கருவியை வைத்தான், உபஸ்தம் என்று பெயர். கழிவு வெளியேற்றத்துக்கு பாயு, இன்ப வெளியேற்றத்துக்கு உபஸ்தம். இந்த அஞ்சும் சேர்ந்த உடனே ஒரு உடம்பு இயங்குகிற தன்மை பெறுகிறது. இந்த அஞ்சு கருவிக்கும் கர்மேந்திரியம் என்று பெயர். அப்போ ஞானேந்திரியம் சாத்வீக அகங்காரத்திலே இருந்து ஞானேந்திரியம் 6 தோன்றித்து, ராஜச அகங்காரத்திலே இருந்து கர்மேந்திரியம் 5 தோன்றிவிட்டது. இனி என்ன அடுத்தது இருக்கிறது? தாமச அகங்காரம் இருக்கிறது. தாமசம் என்னத்திற்கு காரணம்? மயக்கத்திற்கு காரணம். மயக்கத்திற்கு காரணமாகிய 5 விஷயங்கள் அங்கே இருந்து தோன்ற போகின்றன. என்னவென்று கேட்டால், அதை நாங்கள் என்னென்று சொல்வோம்? தன்மாத்திரைகள் என்று சொல்வோம். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இந்த ஐந்தும் தான் நம்முடைய மொத்த மயக்கத்திற்கும் காரணம்.
நாக்கு சுவைக்கிறது, கண் ஒளி வருகிறது, மூக்கு வாசனை வருகிறது, காது, இதால தான் நாம் எல்லாம் மயங்கி போய் இருக்கிறோம். இந்த லட்டை விட அந்த லட்டு சிறந்தது, அந்த கடையில வாங்கினா நல்லது, இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டா நல்லதுங்கிறது எல்லாமே நம் மயக்கம்தான். இந்த மயக்கம் இல்லாவிட்டால் உலக இயக்கம் நின்று போய்விடும். ஆகவேதான் நான் சொன்னேன், மயக்கமும் உலக இயக்கத்திற்கு தேவை. எல்லாம் கடவுள் தேவையில்லாம ஒன்றும் படைக்கையில் ஐயோ என்னிடம் காமமே இல்லை என்று சொன்னா அவன் பொய் சொல்றான்னு அர்த்தம். கடவுள் படைச்சிருக்கானேடா, அதுலயும் நீ இயங்கத்தான் வேணும். தப்பா பயன்படுத்துறது தவறே தவிர அது தேவையில்லாத ஒன்று இல்லை. தேவையில்லாத ஒன்றை கடவுள் படைப்பானா? ஆகவே மயக்கத்துக்குரிய பொருள்களையும் படைக்கிறான். அதற்கு இந்த தன்மாத்திரைகள் என்று பெயர். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இந்த ஐந்தும் தான் மயக்கம் மொத்தத்துக்கும் காரணம். ஆகவே தாமச குண அகங்காரத்திலே இருந்து இந்த ஐந்தும் தோன்றும்.